வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சப்ஜெக்ட் என்ன பார்க்க போறோம்னா உங்களுடைய ஷோல்டர், ஓகேங்களா? உங்களுடைய ஷோல்டர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா அதுக்கான சிம்பிளான எக்ஸசைஸ் தான். ஒரு ரெண்டு ரெண்டு தம்பிள்ஸ் போதும், ஒரு 2 கிலோ 3 கிலோவில் போதும், ஓகேங்களா? ஒரு பெஞ்ச், இந்த மாதிரி பெஞ்சாக இருந்தாலும் பரவாயில்ல, நார்மல் பெஞ்சாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் சாஞ்சுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நார்மலாக உட்கார ஒரு பெஞ்ச் இருந்தால் போதும். நீங்கள் வீட்டிலே பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது ஆக்சுவலி ஹோம் ஒர்க் தான், ஓகேங்களா? வீட்டில் 2 தம்பிள்ஸ் இருக்கணும், ஒரு பெஞ்ச் இருந்தால் போதும். நீங்கள் ஷோல்டர் வந்து ஷோல்டர் எல்லா பார்ட்டுமே, அதாவது நம்மளோட டெல்ராய்டு, ட்ராப் ரெண்டையுமே நம்ம வந்து சூப்பராக நம்ம நல்லா ஸ்ட்ரென்தனியாக வச்சுக்கலாம். கமாண்டில் வந்து ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, ஷோல்டர் வந்து அவருக்கு வந்து ஆல்ரெடி ஒரு ஷோல்டர் இறங்கியிருக்கு. ஸோ சின்ன வயசுல இறங்கியிருக்கு. அதனால் வந்து அதுக்கு வந்து அவருக்கு அதுக்கப்புறம் புல்லப்ஸோ புஷ்அப்போ எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அது எனக்கு ஷோல்டர் ஸ்ட்ரென்தனிங் பண்ணுறதுக்கு ஹோம் ஒர்க் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஸோ ரெண்டே ரெண்டு தம்பிள்ஸ் போதும், நீங்கள் சூப்பராக வந்து நல்லா ஸ்ட்ரென்தனிங் பண்ணிக்கலாம். ரொம்ப ஓவர் டைம் எடுக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகிட்டீங்கனாலும் பரவாயில்ல, 5 kg மேலே வெயிட் போட வேணாம், ஓகேங்களா? சில சில எக்ஸசைஸ் நம்ம வந்து லேட்டர் லைஸ்லாம் சைடில் பண்ணும்போது அதுக்கு வந்து கம்மி வெயிட் தான் ஓகே. நம்ம ஷோல்டர் ப்ரெஸ் பண்ணும்போது மட்டும் நீங்கள் ஹெவி வெயிட் எடுத்துக்கலாம். நான் ப்ரொசீஜராக உங்களுக்கு எப்படி கிளாஸ் கொண்டு போகணும் அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், 2 தம்பிள்ஸ் போதும். ஸோ கொஞ்சம் சைடில் வச்சுருங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது நீங்கள் ஸ்டாண்டிங்லேயே பண்ணலாம். ஸோ நான் வந்து உங்களுக்கு சிட்டிங் பொசிஷன்லேயே பண்ணுறேன். நீங்கள் ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கலாம், அதாவது வார்ம் அப், ஓகேங்களா? நீங்கள் வந்து ஷோல்டருக்கு நம்ம வந்து ஸ்பெசிஃபிக் வார்ம் அப் பண்ணிக்கிறோம், ஓகேங்களா? எந்த பார்ட்டுக்கு பண்ணுறோமோ அதுக்கு என்ன வார்ம் அப் பண்ணுறோமோ அதுக்கு பேர் ஸ்பெசிஃபிக் வார்ம் அப். இப்போ வந்து நம்ம டெல்ராய்டு இந்த டெல்ராய்டு வந்து நல்லா ரிலாக்ஸ்டாக ரொட்டேட் பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் ரொட்டேட் பண்ணும்போதோ, அதாவது ஏற்கனவே நீங்கள் ஷோல்டர் இன்ஜூர்டு இருக்குது அப்படி உள்ளவங்களுக்கு எந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும் அந்த எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணாதீங்க, ஓகேங்களா? அது மாதிரி வார்ம் அப்லையும் சரி, ஸோ இந்த மாதிரி ஃப்ரண்டில் அப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா கூட இதெல்லாம் வார்ம் அப் தான், ஓகேங்களா? ஸோ ஒரு 10 10 கவுண்ட் போதும், ஓகேங்களா? ஃபுல் ரைஸ் பண்ணி கூட டவுன் பண்ணிக்கலாம், மேலே ஃபுல் ரைஸ் டவுன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சைடில் lateral raise down, lateral raise பண்ணுறீங்க, டவுன் பண்ணுறீங்க. இந்த மாதிரி நீங்கள் வார்ம் அப் பண்ணும்போது உங்களுக்கு பெயின் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒர்க் அவுட் வந்து அந்த அந்த எக்ஸசைஸ் டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம பார்த்துங்க, வார்ம் அப்பில் ஃபஸ்ட் நம்ம ஃப்ரண்டில் இந்த மாதிரி ரைஸ் பண்ணுறோம், ஒரு 10 கவுண்ட் சைடில் ரைஸ் பண்ணுறோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம ஷோல்டர் ப்ரெஸ் ஃப்ரீயாகவே பண்ணுறோம், ஓகே? ஃப்ரீயாக நீங்கள் ஃபீல் பண்ணி இந்த டெல்ராய்டு மசில்ஸை இந்த சைடு உள்ள ஹெட் நல்லா ஃபீல் பண்ணி ஒரு 10 கவுண்ட் பண்ணுறீங்க, ஓகேங்களா? ஃப்ரீ வெயிட்டில். ஸோ வெயிட் எதுவுமே இல்லை. ஸோ இப்போ நம்ம இதுக்கப்புறம் ஒரு 5 கிளாஸ் போட போகிறோம். ஸோ இது பண்ணிட்டீங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மூவ்மெண்ட் பாருங்கள், இது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம், ஓகேங்களா? இது மாதிரி பண்ணுறது. ஸோ இது ஒரு 10 கவுண்ட் பண்ணிங்க, ஓகேங்களா? எக்ஸசைஸ் வந்து நம்ம ஒரு 5 எக்ஸசைஸ் தான் பண்ண போகிறோம். ஸோ வார்ம் அப் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் இந்த ஆங்கிள், ஓகே? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, இது ஃபுல்லாக வார்ம் அப் செஷன் தான், ஓகேங்களா? ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்ட்டு வார்ம் பண்ணிக்கிறீங்க உங்களுடைய ஷோல்டர். இப்போ நம்ம இந்த ட்ராப், அதாவது டெல்ராய்டு ஓகே, ட்ராப் பண்ணும்போது லைட்டாக வந்து பாருங்கள், ஷோல்டர் அப் டவுன். நீங்கள் எல்போ அப் பண்ணக்கூடாது, இது மட்டும் பேக்கில் உங்களோட பேக்கோட முதுகு பகுதியை நசுக்கணும். அப்படி ஸ்லோவாக 1 2 3 எல்லாமே, ஓகேங்களா? எல்லாம் நீங்கள் 10 to 20 count வரைக்கும் போட்டுக்கலாம். இப்போ உங்களுடைய வார்ம் செஷன் முடிஞ்சு மேக்ஸிமம் வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வார்ம் அப் பண்ணிங்க, ஓகேங்களா? ஸோ ரிஸ்ட்டு நம்ம வந்து ஃபைனலாக ஏன்னா ரிஸ்ட்டு லோடு போகிறோம், வெயிட் பிடிக்கும். ஸோ ரிஸ்ட்டு ஃபிங்கர்லாம் நார்மல் வந்து ஒரு வார்ம் அப் முடிஞ்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட் கிளாஸ் பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் கிளாஸில் டம்பிள்ஸ் எடுத்துங்க.
கரெக்டாக இந்த ஆங்கிள் வைங்க. கரெக்டாக ஆங்கிள் வந்து உங்களுக்கு இப்படியும் வரக்கூடாது, இப்படியும் வரக்கூடாது. கரெக்டாக ஆங்கிள் இப்படி வச்சுக்கிறீங்க, கரெக்டாக இருக்கணும். இந்த எல்லா ஆங்கிள் கரெக்டாக இருக்கணும். அப் பண்ணுறீங்க, இது போதும். ஓகேங்களா? மேலே போயிட்டு நீங்கள் ஃபுல்லாக ரைஸ் பண்ண அவசியம் இல்லை. ஸோ பிகினர்ஸ் இருக்கா நீங்கள் வந்து ரைஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா உங்களுக்கு ஃபுல் லோடு வேணும் அப்படின்னா மேலே இவ்வளோ போதும், கீழே இவ்வளோ போதும். இதுதான் கிளாஸ் ப்ரொசீஜராக இப்படி தான் பண்ணணும். இப்போ வந்து உங்களுக்கு டெல்ராய்டில், அதாவது ஷோல்டர்னு சொல்கிற டெல்ராய்டில் வந்து லோடு வந்து உங்களுக்கு லாஸ்ட் வரைக்குமே இருக்கும். ஸோ இப்போ மேலே போயிடுச்சுன்னா உங்கள் லோடு வந்து லைட்டாக எங்கே போகும்னா ஜாயின்ஸில் தான் போகும், ஷோல்டரில் போகும். ஏன்னா ஷோல்டர் மசில் லூஸ் ஆயிடுது. இப்படி வரும்போது பாருங்க, இப்போ இதுக்கப்புறம் தான் ஷோல்டர் லோடு போகுது. அப்போ இது வரைக்கும் லோடு இருக்கும். இதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்படி வந்துடக்கூடாது, அது மாதிரி இப்படி வந்துடக்கூடாது. ஓகேங்களா? இதை பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10. முடிச்சிட்டிங்களா? ரிலாக்ஸாக கீழே வச்சிருங்க. ஸோ நீங்கள் வந்து 20 கவுண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 3 செட்டு பண்ணுறீங்க. ஒரே வெயிட் 20 கவுண்ட் 3 செட். ஓகேங்களா? ரெஸ்ட் வந்து இடையில ஒரு 20 to 30 second rest எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை என்ன பண்ணுறோம், இந்த ஃப்ரண்ட் பொசிஷன். ஓகேங்களா? லைட்டாக மேலே பார்த்துக்கிட்டு சாஞ்சிக்கங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேங்களா? இது மாதிரி ஒரு 20 கவுண்ட் பண்ணிங்க. ஓகேங்களா? 20 கவுண்ட் அதே மாதிரி 3 செட்டு, கேப்பில் 20 to 30 second rest. இது மாதிரி 3 செட் பண்ணிட்டீங்க. இப்போ தேர்ட் கிளாஸ் பாருங்க. ஓகேங்களா? இது ரொம்ப கரெக்டாக பண்ணோம். பொசிஷன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ரீயில் பாருங்க. இப்போ நம்ம தூக்குறோம், ரைஸ் பண்ணுறோம், லேட்டரைஸ் பண்ணுறோம் சைடில். இந்த ஆங்கிள் வந்து லைட்டாக உங்களுக்கு இப்படி இருக்கலாம், தவறு கிடையாது. ரொம்ப பேக்கில் கொண்டு போகாதீங்க. ஓகேங்களா? ஸோ லோடு வந்து உங்களுக்கு கரெக்டாக இந்த ஹெட்டில் விழணும். பாருங்க எப்படின்னு பாருங்க. நிறைய மைனஸ் அங்கே நான் நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. பொதுவாக இந்த இடத்துல தான் ரைஸ் பண்ணுறீங்க, இப்படி பண்ணுறாங்க. ஓகேங்களா? எல்போ ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு இப்படி, அது எந்த இதுலையும் யூஸ் இல்லை. உங்களுக்கு லோடு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த லோடு எங்கே போகும்னா உங்களுக்கு ஜாயின்ஸ்லேயே தான் போகும். டேரெக்டாக உங்கள் ஜாயினில் போகும். பெயின் வர அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அது மாதிரி இந்த எல்போ ஜாயின்லேயும் போகும். நம்ம எங்கே லோடு கொடுக்குறோன்னா ஃபஸ்ட்டிங்க செஸ்ட்டை பண்ணிடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணால் இதைத்தான் தூக்க முடிஞ்சு நீங்கள் வந்துட்டு இதை தூக்கக்கூடாது. எங்கே தூக்குறோம்? இந்த பாருங்க, ஷோல்டர். அதே மாதிரி பாருங்க, 1 2 3, கிரிப் ஸ்ட்ராங்காக இருக்கும். 4 5 6 7 8 9 10. ஓகேங்களா? ஒரு 10 கவுண்ட். ஓகேங்களா? இப்போ முட்டியை க்ளோஸ் பண்ணிக்கங்க. ஃப்ரண்ட் லேட்டரலைஸ். ஓகேங்களா? நீங்கள் இப்படியும் பண்ணிக்கலாம், பட் இப்படி பண்ணால் உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? அதே லோடு தாங்க பாருங்க. லைட்டாக எல்போ பெண்ட் பண்ணிக்கிறீங்க. இப்போ ஸ்ட்ரைட் பண்ணிங்கன்னா ஜாயின்ஸ் லோடு போகும், லைட்டாக பெண்ட். அப்போ ஃபுல்லாக வந்து டெல்டா லோடு போகும். 1 2 3 4, ஸ்லோவாக 5 6 7 8 9 10. ஓகே, இப்போ உங்களுக்கு இதில் மாதிரி 20 கவுண்ட். இதுலேயும் அதே மாதிரி 3 செட்டு போட்டுங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு லாஸ்ட் கிளாஸு இது மட்டும் நல்லா கரெக்டாக பண்ணிங்க. ஜர்க்ஸ் தான் பண்ணுறோம். நல்லா ஃப்ரண்டில் உட்காந்திங்க, ரொம்ப சாஞ்செலாம் உட்காரக்கூடாது. உட்காந்துட்டு இது வெயிட் கம்மி தான், மேக்ஸிமம் வந்து ஒரு 50 கவுண்ட். ஓகேங்களா? 2 செட்டு போதும். நல்லா ஷோல்டர் வந்து நசுக்கணும். பேக்கில் நசுக்கிறீங்க, இப்படி தூக்கக்கூடாது. இந்த ஷோல்டர் நீங்கள் போன்லேருந்து தான் வெயிட் தான் தூக்கணும். அப்படியே நான் பார்த்துங்க, நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பேக் சைட்லேருந்து பாருங்க. என்ன பாருங்க இருக்குதா? 1 2 3 4 5. நல்லா நசுக்கும். ஓகேங்களா? நல்லா ஏற்றணும், மேலே ஏற்றி நசுக்கி 1 or 2 second down down down. இந்த மாதிரி ஒரு 50 கவுண்ட், 50 கவுண்ட் பண்ணும். ஓகேங்களா? இந்த மாதிரி 50 கவுண்ட் பண்ணிக்கங்க. 2 செட்டு போதும். ஓகேங்களா? இந்த 5 கிளாஸ் போதும் உங்களுக்கு. சூப்பராக உங்களுடைய ஷோல்டர் நல்லா ஸ்ட்ரென்தனிங் கிடைக்கும். இந்த ஆல்ரெடி உங்களுக்கு சரி நான் ஒரு 1 வீக் பண்ணிட்டேன், நான் புல்லப்ஸ் ட்ரை பண்ணுறேன், புஷ்அப் ட்ரை பண்ணுறேன்னு பண்ணாதீங்க. ஓகேங்களா? புஷ்அப்போட புல்லப்ஸில் அதிக லோடு போகும், உங்களுடைய ஜாயின்ஸில் அதிகமாக லோடு போகும். அதனால் ட்ரை பண்ண வேணாம். நீங்கள் வந்து அதை செக் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு பண்ணாதீங்க. ஒரு மேக்ஸிமம் ஒரு 1 மந்த் கம்ப்ளீட் ஆகட்டும். ஓகேங்களா? உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லா ஃபீல் பண்ணுவீங்க, நல்லா உங்களுக்கு வந்து ஷோல்டர் நல்லா ஸ்ட்ராங்கான ஃபீல் பண்ணுவீங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். புஷ்அப்பாக இருக்கட்டும், புல்லப்ஸாக இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது மாதிரி உங்களுக்கு வேறு ஒர்க் அவுட்டாக இருக்கட்டும், இல்லை மார்ஷல் ஆர்ட் சம்மந்தமான ஏதாவது உங்களுக்கு கேள்வி இருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். ப்ளஸ் அப்படி ஒருவேளை பண்ண முடியலனாலும் ஒரு 2-3 வீடியோக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கங்க. Thank you.